அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது உதவி பேராசிரியர் தேர்விற்கான தமிழ் பாடத்திற்கான மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குங்க. இதில் நிறைய நண்பர்கள் தந்த ஆதரவின் அடிப்படையில் நிறைய புத்தகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிருக்கிறோம். இதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டில் வந்து பார்க்கும்போது அதற்கான உள்ளடக்கங்கள் எல்லாமே மெட்டீரியல் காஸ்ட்டு, ப்ரூஃப் பண்ணுறதுக்கான இது, அலைன்மெண்ட்டு, ப்ரௌசிங் சென்டர் காசு எல்லாமே காஸ்ட்டாக தான் அங்கே இருந்துச்சு. அதனால் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல எங்களுக்கு ஃபீஸ் 4500 ரூபாய் வாங்கியிருந்தோம். இப்போ எங்களுக்கு போக அந்த ஜெராக்ஸ் போகிறதுலேருந்து கொரியர் பண்ணுறது எல்லாமே எங்களுக்கு இப்போ பல்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆர்டர் வந்ததுனால நம்மளுக்கு அவங்களுக்கான ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஆர்டர் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிட்டோம் 500 ரூபாய். ஏன்னா எங்களுக்கு இது இந்த காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட்டுக்கோசரம் இது போடலிங்க. எங்களுக்கு வந்து அந்த அடக்க விலை எல்லாமே பாதிக்காத விலையை தான் போட்டிருந்தோம். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதற்கான தொகைகள் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டிங் காஸ்ட்லேருந்து எல்லாமே எங்களுக்கு பல்காக போட்டதுனால கம்மி பண்ணி கொடுத்ததுனால உங்களுக்கும் நாங்கள் அந்த ஆஃபர், ஏன்னா எங்களுக்கு தேவையான எங்களுக்கான உழைப்புக்கான அமௌண்ட் மட்டும் நாங்கள் எடுத்திருக்கு. மற்றபடி எங்களுக்கான லாபம் வந்து எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு திருப்பி இந்த ஆஃபராக கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் எண்டு வரைக்குமே இருக்குது. தேவையானவங்க வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்க, நிறைய நண்பர்கள் கேட்குறது இது எப்படிங்க நாங்கள் நம்புறது சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ரெடி பண்ண குறிப்பில் வச்சு தான் உங்களுக்கு இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இதை பேஸ் பண்ணி தான் இப்போ கடந்த தேர்வுகள் யூஜிசி நடத்தின எக்ஸாம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியலை நான் செக் பண்ணி பார்க்குறதுக்கோசரமே இந்த ரீசெண்டாக அட்டன் பண்ணி அதில் நான் பாஸ் பண்ணிக்கிறேன். அந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு அந்த பார்வை காமிக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாமுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து 2023 ஜூன் சர்க்கிள்ங்க. ஏன்னா நம்ம அப்பயிலிருந்தே assistant professor நோட்டிஃபிகேஷன், ஏன்னா அந்த பரவலாக நம்மளுக்கு வதந்தி வர ஆரம்பித்தப்போ அப்பயே ரெடி பண்ணி இதற்கான குறிப்புகளாக இருந்துச்சு. அந்த குறிப்புகள் சரிவே அடிப்படையில் நம்மளால் பாஸ் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுதி பார்க்கும்போது செக் பண்ணி பார்த்தேன். அதன் அடிப்படையில் பாஸ் பண்ண முடிஞ்சுங்க. இது வந்து டிசம்பர் 2024 நடந்த சர்க்கிள்ங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்புகளை கொண்டு நான் திருப்பி தரவாக பார்த்ததுனால இதுலேயுமே பாஸ் பண்ணுங்க. இது மட்டும் அல்லாத ஜேஆர்எஃப்பும் கிளியர் பண்ண. இது வந்து ஜேஆர்எஃப் அவார்ட் லெட்டருங்க. இதுவுமே நான் அந்த வச்சிருந்த குறிப்பை வச்சு தான், நான் எங்கேயும் கிளாஸ் பார்க்க கிடையாது. எல்லாமே நானாக இந்த மெட்டீரியல் வச்சு படித்து இதற்கான இது பரிசோதிக்கிறதுக்கோசரம் மட்டுமே எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுங்க. அதன் அடிப்படையில் தான் இதன் அடிப்படையில் தான் நான் வந்து எக்ஸாம் எல்லாமே கிளியர் பண்ணுறதுங்க. இதை ஏன்னா இத்தனை தேர்வுகள், ஏன்னா நம்ம ஒரு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயாரித்தது மட்டும் கிடையாதுங்க. நம்ம இருக்கிற மெட்டீரியலை நம்ம செக் பண்ணி பார்க்கணுன்னா நானே என்னை பரிசோதனைக்கு உட்பட்டு, ஏன்னா நம்ம படிச்சிருக்கலாம் சரியாக ரெடி பண்ணிருக்கிறோமா. ஏன்னா டிசம்பர் 2018லேருந்தே என்டிஏ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிபிடி நடத்திட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம அந்த சரியான வழியில் போகிறோமா, சரியான மெட்டீரியல் ரெடி பண்ணிருக்கிறோமான்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணுறதுக்கு, ஏன்னா மற்றவங்களை காட்டிலும் ஏன்னா நானே வந்து பார்த்திங்கன்னா எழுதி பார்க்கன்ட்டு தான் அப்ளை பண்ணேன். இதுலேயுமே NET, JRF அதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே கிளியர் பண்ணிருக்குங்க. அதனால் நீங்கள் நம்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடக்குறிப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாத நீங்கள் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை பாருங்கள், பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம அந்த பாயிண்ட்டு கண்டுபிடிச்சிட்டா போதுங்க, ஈஸியாக எத்தனை எக்ஸாமினாலும் சொல்லி வச்சே பாஸ் பண்ணலாங்க. அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. முதலில் 4500 ரூபாய்க்கு கொடுத்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபராக 4000 ரூபாய் கொடுக்குங்க. இது மே மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் ஆகும். யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாத ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டிருந்தேங்க, இந்த 10 யூனிட்லேயும் என்ன இருக்குது, நம்ம எது மாதிரி ரெடி பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த சுருக்கப்பட்ட ஒரு காணொலி ஒரு 30 நிமிஷம் இருக்குங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நான் என்ன பேஸில் அவங்களுக்கு கொஷின் கேட்டிருந்தாங்க, நம்ம எப்படி நான் ரெடி பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். அதனோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே தருங்க. பார்த்துட்டு தேவையானுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளாங்க. Thank you.